குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கான இந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை காண்போம். நேயர்களே, உங்களுடைய பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் இந்த மாதம் முழுமைக்கும். இந்த மாதத்தில் இரண்டாவது பாதியில் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆயிடுறாரு. முதல் பாதியில் பன்னிரெண்டாம் வீடான மேஷத்தில் இருக்கார். இந்த மாதம் முதல் பாதியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான மிதுனத்தில் சூரியன் இருக்காரு. இரண்டாவது பாதியில் மூன்றாம் வீடான கடகத்துக்கு போயிடுறாரு. இந்த மாதம் முழுமைக்கும் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் சுக்கிரன், புதன் மற்றும் சூரியனுடைய மூன்று கிரக கூட்டுச்சேர்க்கை ஏற்படுது. அதில் சூரியன் லாஸ்ட்ல இரண்டாவது பாதியில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே போகிறாரு. மற்ற ரெண்டு கிரகங்களும் மாதம் முழுக்க அங்கே தான் இருக்காங்க. ஐந்தாம் வீடான கன்னியில் கேது பகவான், பத்தாம் வீடான கும்பத்தில் சனீஸ்வரன், அவர் வக்கரத்தில் இருக்கார். பதினொன்றாம் வீடான மீனத்தில் ராகு. நேயர்களே, ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு இதுதான் உங்களுடைய இந்த மாதத்திற்கான பொதுவான கிரக நிலைகள். இப்போ இதுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம்.
நேயர்களே, ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய லக்னாதிபதி முதல் பாத பாதி, அதாவது ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதே போல் பத்து தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூன்றாம் வீட்டுக்கு போயிடுறாருங்க. இது ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் உங்களுடைய ராசியில் ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறாரு. இந்த ஜென்ம குரு ராசியில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, சில நேரங்களில் பிரிவு, சில நேரங்களில் வேதனை, சில நேரங்களில் விரக்தி, சில நேரங்களில் இந்த மாதிரி நம் நம்ம தொழிலோ அல்லது குடும்ப வாழ்க்கையிலையோ என்ன என்ன இருந்தாலும் நிம்மதி இல்லைன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எந்த விஷயத்தையும் ரொம்ப யோசிக்காதீங்க. அதிகமாக யோசிச்சிங்கன்னா தப்பு தப்பான எண்ணங்கள், தப்பு தப்பான முடிவுகள் வரும். சிலருக்கு ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. அதாவது நான் என்னால் முடியும், நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்ற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. ஆனால் அது பின்னாடி அவ்வளோ சிறப்பாக போகாது. அதனால் இப்போ யோசிக்கிற முடிவுகளோ அல்லது இப்போ வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், பெருசாக பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்ட்டு இறங்குற மாதிரியான சூழல்களில் ஒரு ஒரு தடவைக்கு பத்து தடவை உங்கள் மனசை நல்லா கேட்டுக்குங்க. பக்கத்தில் இருக்கவங்க குடும்பத்தாருடைய அட்வைஸும் கேட்டுக்கிட்டு அதில் இறங்குங்க. ஏன்னா ஒரு தடவை இறங்கிட்டிங்கன்னா அதில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டா திருப்பி உங்களுக்கு வந்து இதாகிடும். அதனால் இந்த டைமில் குரு ராசியில் இருக்கிறதுனால, ஒன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால சிந்தனைகளை ரொம்ப பிரம்மாண்டமாக்குவார். ஏதோ ஒன்று இந்த உலகமே ஏதோ உங்கள் காலடியில் இருக்கிற மாதிரியும், நீங்கள் நினச்சா இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஜெயிக்க முடியுன்ற மாதிரியும் ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அது உண்மை கிடையாது. உங்களால் முடியாமல் இல்லை, ஆனால் அதை ஓவராக வந்து பெருசாக்குறது இந்த குரு. அதனால் கொஞ்சம் உங்களுடைய நிலைமை, உங்களுடைய தன்மை, உங்களுடைய விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே சற்று பரிசோதனை செய்துக்கிட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கலாம். குரு பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டுக்கு தன்னுடைய நேரடி பார்வை செலுத்துறதுனால திருமண அமைப்புகளுக்கு நிச்சயமாக நல்ல வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசி லக்னக்காரங்க திருமணமாகாமல் வெயிட்டிங்கில் இருக்கிறீங்கனாக்க கண்டிப்பாக திருமணத்திற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு அந்த தசபுக்திகள் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த டைமில் திருமணம் ஆகிடும். கூட்டுத் தொழில்கள் செய்யக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கனாலும் உங்களுடைய கூட்டுத் தொழில்களில் ஏழாம் வீட்டு குருவினுடைய பார்வை கூட்டுத் தொழிலில் இருந்த பிரச்சனை, மனஸ்தாபங்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தீர்த்து சுமூக நிலைமைக்கு கொண்டு வரும். முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் இணைவு அது ஓரளவுக்கு நல்ல நல்ல ஒரு அமைப்பு தான். கலைத்துறையில் புதிய முயற்சிகள் எடுக்கிறது, வேறு ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குறது, அதுலேயும் குறிப்பாக அந்த fancy store, female item, boutique shop, beauty parlour, அல்லது அந்த மாதிரி ஏதாவது ஷெஃப்பு, அல்லது குக்கிங் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு தொழில், பேக்கரி, ஹோட்டல், அந்த மாதிரி உணவு சார்ந்த அதிகாரிகள், உணவு சார்ந்த துறைகளில் ஏதாவது நியூட்ரிஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய முயற்சிகள் இந்த இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். விரய அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த டைமில் விரயங்கள் இருக்கும், ஆனால் சுப விரயங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பிரயாணம் இந்த மாதம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. பத்துக்குரிய சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை தொழில் விஷயத்தில். அதனால் தொழில் சார்ந்த, அதாவது சொந்தமாக தொழில் பண்ணுற நபர்கள் கொஞ்சம் உங்கள் தொழிலில் கவனமாக இருங்க. அதிக முதலீடுகள் இந்த டைமில் வேண்டாம். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடலாம். ஏதாவது விஷயங்களுக்கு முக்கியமாக முடிவு எடுத்தே ஆகணும்னா நிறைய சிந்திச்சு நபர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, அட்வைசர்ஸ் கிட்ட கேட்டு அதன் பிறகு முடிவு எடுக்கலாம். அவசர முடிவுகள் கூடாது. சேலரிட் எம்ப்ளாயீஸ்க்கு பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை, உங்கள் வேலை அப்படியே போயிட்டே இருக்கும். இருந்தாலும் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனம். பத்தாம் வீட்டுக்கு அதிபதி வக்கரம் அடைகிறதுனால வேலையை மாற்றிக்கலாமா, வேலையை விட்டு போகலாமா, ப்ரெஷராக இருக்குது வேறு ஏதாவது போகலாமா, வேறு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு தேடலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களை கொஞ்சம் தூண்டும். அதனால் கொஞ்சம் அந்த சூழல்களும் உங்களுக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் பார்த்துருங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் வீட்டிற்கு வக்ர சனி பார்வை இருக்கிறதுனால இந்த ஜூலை மாதம் கல்வி சற்று நிதானமாகத்தான் இருக்கும். கொஞ்சம் அவசரப்படாதீங்க, கவனமாக இருங்க. புதுசாக ஏதாவது காலேஜ் சேர்றது, புதுசாக ஏதாவது கோர்ஸ் படிக்கிறது, அதுக்கான காசு பணம், இப்போது ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் ஃபீஸ்லாம் வந்துட்டு ஒரே அடியாக கட்ட வேண்டாம். கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக பிரித்து கட்டுற மாதிரி பேசி அதை வந்து பண்ணுங்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எடுக்கிற முடிவுகள் ஒருவேளை சில மாதங்களுக்கு பிறகு வேண்டாம் அப்படின்ற எண்ணத்துக்கு வரலாம். அப்படி வர்ற பட்சத்தில் ஒரே அடியாக எல்லா காசையும் கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு நஷ்டமாயிடும். அந்த அந்த கோர்ஸும் படிக்காமல் அந்த காசும் வீணாயிடும். அதனால் இப்போ கோர்ஸே படிக்கிறீங்கனாலும் ஒரு மூணு இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி முதல் இன்ஸ்டால்மெண்ட் அந்த மாதிரி மட்டும் கட்டிக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மகுரு உங்களுக்கு இப்போ இருக்கிறதுனால சில நேரங்களில் சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். உடம்புல பிரச்சனை இல்லாதவங்களுக்கு மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ் மனசங்கடம், மனஸ்தாபம் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். ஸோ ஒன்று உடம்புல சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும், இல்லை மனசில் சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கும். இது போகணும்னாக்கா நீங்கள் வந்துட்டு பெருமாளையும் தாயாரையும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்கள், வண்டி வாங்குறது, அதே மாதிரி வண்டி விற்கிறது, டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வீடு மராமத்து ஏதாவது பண்ணுற வேலைகள் இருந்தால் இந்த டைமில் பண்ணலாம். மராமத்து பண்ணலாமே ஒழிய வீட்டை வாங்குறது வீட்டை விற்கிறது வேண்டாம். வாங்கினீங்கன்னா விலை ஜாஸ்தியாக வாங்க வேண்டி வரும், அல்லது வில்லங்க இருக்கிற மாதிரி வந்துடும். வீட்டை விற்கிறீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நஷ்டமாகிற மாதிரி வந்துடும். அல்லது இழுபறியாக இருக்கும். அட்வான்ஸு கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து விற்கவும் விடாமல் அவங்களும் ஃபுல் அமௌண்ட்டு கொடுக்காம அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆகிடும். அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அம்மாவுடைய ஹெல்த்தில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால் அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அம்மா கூட சேர்ந்து வாழ்கிறீங்கனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரிஞ்சு வாழ்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூரமாக இருக்காங்க அம்மா அப்படின்னா அது ஒன்றும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. கலைத்துறையை சார்ந்த நபர்கள், உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை தன்னுடைய மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. ஸோ நீங்கள் பெருமாள், மகாலட்சுமி தாயார் இந்த மாதிரி வைஷ்ணவ சம்பிரதாயம் உள்ள பெண் தெய்வங்களை வழிபடுற பட்சத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புது முயற்சிகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிர்பாராத ஒரு நல்ல நபர்களினுடைய சந்திப்பு, அதன் மூலமாக முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும். கலைத்துறைனா இந்த arts, music, dance, movies, editing இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கலைத்துறை தான். பாரம்பரிய துறைகளில் தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த டைமில் கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்டங்களுக்கு உள்ளாகும். காரணம், தசம கேந்திர அதிபதி சனி வக்ரம் அடைந்திருப்பதால். அதே மாதிரி தொழிலுக்காக சிறு சிறு செலவுகள் ஏற்படும். பிஸ்னஸில் சில எதிர்பாராத செலவுகள் வரலாம். ஐந்தில் கேது இருப்பதனால் பிள்ளைகளால் சம் உங்களுக்கு வந்து ஏதாவது மன கஷ்டங்கள், குழப்பங்கள் ஏற்படலாம். செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைங்களோட படிப்பு அல்லது அவங்களுடைய வாழ்க்கை விஷயமா கல்யாணம் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செலவு வரலாம். இந்த ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங், ஜோதிடம், அனாலிசிஸ், ரிசர்ச் இந்த மாதிரி துறைகளில், ஆடிட்டிங், அக்கௌண்டிங் இந்த மாதிரி துறைகளில் நீங்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தொழிலில் அதிக கவனம் தேவை. ஏன்னா தொழிலில் இப்போ நீங்கள் ஸ்லோவாக ஸ்லோ டவுன் ஆகும். இந்த டைம் ஸ்லோ ஆகிற டைம். அப்போது ஸ்லோ ஆகிற டைமில் நீங்கள் அதிகமாக கவனம் எடுத்தால் தான் தொழில் அதே மாதிரி இருக்கும். இல்லைனா வருமானம் குறைஞ்சிரும்.
இல்லத்தரசிகளுக்கு மற்ற விஷயங்களால் சில சில கஷ்டங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் உங்களுடைய கணவன் அல்லது மனைவியால் பெரிய பாதிப்புகள் இருப்பாங்க. இல்லத்தரசிகளாக இருக்கீங்கன்னா உங்கள் உங்கள் ஹஸ்பண்டால் பெரிய பிரச்சனை கண்டிப்பாக இருக்காதுங்க. அவங்க ஓரளவுக்கு ஓரளவுக்காவது சப்போர்ட் பண்ணுவாங்க, பயந்துக்க வேண்டாம். மற்றபடி எல்லா அமைப்புகளும் சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் பெருமாள் தாயார். அனுகூலமான எண்கள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசை தென்மேற்கு திசை மற்றும் தெற்கு.
ரிஷபராசி நேயர்களை, இதுவரை நீங்கள் உங்களுடைய இந்த ஜூலை மாதத்திற்கான முழுமையான பலன்களை கேட்டு தெரிந்திருப்பீங்க, பரிகாரங்களையும் பார்த்துருப்பீங்க. இந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்படையணும். இப்போ இதுவரைக்கும் நாங்கள் சொன்ன இந்த பலன்களில் உங்களுக்கு நாங்கள் சொன்ன விஷயங்கள் ஒத்து போயிருந்தால் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஒத்து போகாமல் இருந்தாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். அப்போ தான் ஆய்வுக்கு உட்படுத்தி எதனால் ஒத்து போகலைன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நேயர்களே, பொது பலன்கள், உங்களுடைய ஜாதக பலன்கள், ஜாதகத்துக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா, ஃபாரின் போகணும், இந்த மாதிரி விஷயங்களை கமெண்ட்ஸில் கேட்டு தெரிந்து கொள்வதை விட எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது ஃபோன்லேயோ கூப்பிட்டு கேட்டுக்குங்க. அப்போ தான் முழு ஜாதகத்தையும் ஆய்வு செய்து உங்களுக்கு பலன் கொடுக்க முடியும். கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா எங்களால் அதுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. அதே போல் உங்களுக்கு ஜாதக கன்சல்டேஷன், கைரேகை, நியூமராலஜி போன்ற விஷயங்களில் உங்களுக்கு எங்களுடைய ஆலோசனை தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதணுனாலோ அல்லது பிடிஎஃப் வடிவத்தில் உங்களுடைய ஃபோனில் வச்சு படிக்கிற மாதிரி ஜாதகம் வேணும்னாலோ அதுக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு லிங்க்கில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போச்சுன்னா அது வந்து பிடிஎஃப் வடிவத்தில் ஜாதகம் உங்களால் எடுக்க முடியும். இந்த பதிவு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.